அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலை பார்க்க போகிற ரொம்பவும் முக்கியமான ஒரு பரபரப்பான அரசியல் தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாஜக பாமக கூட்டணி தொகுதி ஒப்பந்தம் திண்டிவனம் தைலாபுரம் இல்லத்தில் கையெழுத்தாகியிருக்கு. பாஜக கூட்டணியில் பாமகவிற்கு பத்து தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கு. அந்த பத்து தொகுதிகள் என்னென்ன அப்படிங்கிறத குறித்த தகவல் தற்போது வெளியாகியிருக்கு. அது குறித்து முக்கியமான விஷயத்தை தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக கூட்டணியில் பாமக இணைந்தது எதற்காக அப்படிங்கிறத பற்றி அன்புமணி ஒரு விளக்கம் கொடுத்திருக்காரு. அது குறித்தும் இன்னைக்கான வீடியோவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேயர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாஜக பாமக கூட்டணி தொகுதி ஒப்பந்தம் இன்னைக்கு திண்டிவனம் தைலாபுரம் இல்லத்தில் கையெழுத்தாகியிருக்கு. பாஜக கூட்டணியில் பாமகவிற்கு பத்து தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கு. அந்த பத்து தொகுதிகள் என்னென்ன அப்படிங்கிறது குறித்த தகவல் தற்போது வெளியாகியிருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் வரக்கூடிய ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி லோக்சபா தேர்தல் நடைபெற போகுது. ஒரே கட்டமாக தேர்தல் நடைபெற இருக்குங்க. தேர்தலுக்கு இன்னும் ஒரு மாதமே இருக்கக்கூடிய நிலையில கூட்டணியை இறுதி செய்யறதுல அரசியல் கட்சிகள் தீவிரமாகவே செயல்பட்டு வராங்க. திமுக கூட்டணியில கூட்டணி கட்சிகளுக்கு தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். மறுபக்கம் பார்த்தீங்கன்னா அதிமுக கூட்டணியை முடிவு செய்ய முடியாம தடுமாறியும் வந்துட்டு இருக்காங்க. பாஜகவும் ஏறத்தாழ கூட்டணியை இறுதி செய்து விட்டாங்க. அதிமுகவுடன் கூட்டணி செல்லும் அப்படின்னு கூறப்பட்ட பாமக திடீர் திருப்பமாக பாஜகவுடன் கை கோர்த்திருக்கு. பாஜக பாமக இடையே இன்று காலை கூட்டணி ஒப்பந்தம் கையெழுத்தாகியிருக்கு. திண்டிவனம் அருகே இருக்கக்கூடிய தைலாபுரம் இல்லத்திற்கு இன்று காலை அண்ணாமலை, எல் முருகன் ஆகியோர் வந்திருக்காங்க. அதுக்கப்புறமா பாமக நிறுவனர் ராமதாஸ், தலைவர் அம் அன்புமணி ராமதாஸ் ஆகியோருடன் பாஜகவின் அண்ணாமலை உள்ளிட்ட நிர்வாகிகள் தீவிர ஆலோசனை நடத்தியிருக்காங்க. இந்த ஆலோசனைக்கு அப்புறமா இரு கட்சிகளுக்கும் இடையே கூட்டணி ஒப்பந்தம் கையெழுத்தாகியிருக்கு. பாமகவிற்கு பத்து தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கு. பாஜக கூட்டணியில பாமக போட்டியிடும் தொகுதிகள் எவை என்பது குறித்து அதுக்கப்புறமா அறிவிக்கப்படும் அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருந்தாரு. அதே போல இன்று சேலத்தில் நடைபெறக்கூடிய பாஜக பொதுக்கூட்டத்திற்கு அப்புறமா இது குறித்து முடிவு செய்யப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டது. இருந்தாலும் கூட்டணி ஒப்பந்தம் கையெழுத்தாகும் போதே அண்ணாமலை, ராமதாஸ் உள்ளிட்டோர் தனி அறையில் ஆலோசனை நடத்தியிருக்காங்க. அப்போது போட்டியிடும் தொகுதிகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டதாக சொல்லப்படுதுங்க. அந்த பத்து தொகுதிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விழுப்புரம், சிதம்பரம், மத்திய சென்னை, திண்டுக்கல், தர்மபுரி, கடலூர், ஆரணி, அரக்கோணம், ஸ்ரீபெரும்புத்தூர், சேலம் ஆகிய தொகுதிகளில் பாமக போட்டியிடலாம் அப்படின்னு சொல்லப்படுது. பாமகவிற்கு ராஜ்யசபா சீட் ஒதுக்கப்படுமா என்பது குறித்து எந்த தகவலும் வெளியாகல. கூட்டணி பேச்சுவார்த்தை முடிஞ்சதுக்கு அப்புறமா செய்தியாளர்களை சந்தித்த அண்ணாமலை பத்து தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு மட்டுமே சொல்லியிருக்காரு. ராஜ்யசபா சீட் தொடர்பாக எதுவுமே அவர் சொல்லல. பாஜகவுடன் பாமக கூட்டணி உறுதி செய்யப்பட்டிருக்க நிலையில பாமக மொத்தம் பத்து தொகுதிகளில் போட்டியிட உள்ளதாக அதிகாரப்பூர்வமா அறிவிப்பும் வெளியாகியிருக்கு. நேற்று வரைக்கும் அதிமுக அணியில பாமக இடம்பெறுமா அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையில யாருமே எதிர்பாராத திருப்பமா பாஜகவுடன் இன்று காலை ஏழு மணிக்கு கூட்டணியை உறுதி செய்திருக்காங்க பாமக. ஒரே இரவுல ஒட்டுமொத்த அரசியல் களமும் அப்படியே தலைகீழாக மாறியிருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த கூட்டணி ஒன்று புதிய கூட்டணி கிடையாது. கடந்த ரெண்டாயிரத்தி பதினான்கு முதல் இருக்கக்கூடிய ஒரு பழைய கூட்டணி தான் அப்படின்னு கூட சொல்லலாம். அதிமுக பக்கம் பாமக சாய்ந்திருந்தால்தான் அது பாஜக இல்லாத அதிமுக தலைமையிலான புதிய கூட்டணியில பாமக இடம்பெற்று விட்டது அப்படின்னு சொல்லிக்கொள்ள முடியும். அதே போல அந்த வாய்ப்பை பாமக தலைவர்களான டாக்டர் ராமதாசும் அன்புமணியும் அளிக்கல. பாஜகவுடனான பழைய கூட்டணியை உறுதி செய்வதற்கே இத்தனை தடுமாற்றம் ஏற்பட்டிருக்கு. தேர்தல் தேதி அறிவிக்கப்படும் வரைக்கும் தமிழ்நாட்டில் ஒரு தேவையற்ற விவாதத்திற்கு பாமக இடமளித்து வந்திருக்காங்க. பாஜகவுடனான கூட்டணி உறுதியான பிறகு பேசிய அன்புமணி ராமதாஸ் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, கடந்த பத்து ஆண்டு காலமாக தேசிய ஜனநாயக கூட்டணியில பாமக அங்கம் வகித்து வந்துட்டு இருக்கு. வருகின்ற மக்களவை தேர்தலில் தமிழ்நாட்டில் பாஜகவுடன் சேர்ந்து தேர்தலில் போட்டியிட்ட பாமக முடிவு செய்திருக்கு. நாட்டின் நலன் கருதி மோடியின் நல்லாட்சி தொடரவும் தமிழ்நாட்டில் மாற்றங்களை கொண்டு வருவதற்காகவும் பாமக இந்த முடிவை எடுத்திருக்கிறதாகவும் தெரிவித்திருக்காரு. இந்த முடிவுக்கு அறுபது ஆண்டு காலமாக தமிழகத்தை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறவங்க மீது மக்களுக்கு ஒரு வெறுப்பான சூழல் உருவாகி இருக்கு. மக்களிடம் மாற்றம் வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கிறது. அதை பூர்த்தி செய்வதற்காகத்தான் நாங்க இந்த முடிவை எடுத்திருக்கோம். எங்கள் கூட்டணி தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது, இந்திய அளவிலையும் மிகப்பெரிய வெற்றியை பெறும். மூன்றாவது முறையாக மோடி பிரதமராக தேர்ந்தெடுக்கப்படுவாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழகத்துல பாட்டாளிகளால் உருவாக்கப்பட்ட பாட்டாளி மக்கள் கட்சி மிக முக்கியமான ஒரு கட்சி. அந்த கட்சிக்கு முக்கியமான ஒரு முடிவை எடுத்து பிரதமர் மோடியின் கரத்தை வலுப்படுத்தியும் இருக்கு. மூன்றாவது முறையாக நானூறு எம்பிக்களை தாண்டி தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிக்கு வர வேண்டும் அப்படின்னு ஒரு வேள்வி வேள்வியோடு களமிறங்கியும் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம தமிழகத்துல தனி பெரும் தலைவராக டாக்டர் ராமதாசுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாஜகவின் மூத்த தலைவர்களான அடல் பிகாரி வாஜ்பாயின் அன்பை பெற்றவர் ரா டாக்டர் ராமதாஸ். தமிழ்நாட்டில் ஒரு மாற்று அரசியலை கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிற கனவுல துடித்து கொண்டிருக்கும் தலைவர் அன்புமணி ராமதாஸ். தமிழகத்துல வெறுப்பை மட்டுமே சம்பாதித்திருக்கக்கூடிய கட்சிகளுக்கு மாற்றாக வலிமையான கூட்டணியை ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தலில் பாஜக அமைச்சிருக்கு.
இதற்கு மக்கள் நல்ல ஆதரவை தருவாங்க அப்படின்ற முழுமையான ஆதரவு எங்களுக்கு இருக்கு. இந்த தேர்தலில் பாஜக கூட்டணியில பாமகவுக்கு பத்து தொகுதிகள் ஒதுக்கப்பட்டிருக்கு. அதற்கான ஒப்பந்தம் டாக்டர் ராமதாஸ் முன்னிலையில முடிவாகியும் இருக்கு. எந்தெந்த தொகுதிகள் என்பதை நாங்க சீக்கிரமா அறிவிப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இது குறித்து மூத்த பத்திரிகையாளர் தராசு ஷியாம் அரசியல் கணக்குகளை போட்டு அலசி சில முடிவுகளை சொல்லியிருக்காரு. அவரது கருத்துப்படி பாஜக பாமக கூட்டணியால யாருக்கு லாபம் அப்படின்னு அவரே சொல்கிறாரு. பாமக எந்த தொகுதிகளில் எல்லாம் பலமாக உள்ளதோ அங்கு எல்லாம் பாஜக வலிமையாக கிடையாது. பாஜக வலிமையாக உள்ள ஒரு சில தொகுதிகளில் பாமகவுக்கு எந்த ஆதரவும் இல்லை. அதனால இந்த கூட்டணியால யாருக்கு லாபம் என்பது புரியாத புதிராகவே இருக்கு. பாமகவுக்கு தங்களின் சின்னத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிற நிர்பந்தம் இருக்கு. பத்து தொகுதிகளில் போட்டியிடும் போது குறிப்பிட்ட வாக்கு சதவீதம் கிடைக்கும். அதை கொண்டு சின்னத்தை அந்த கட்சியால தேர்தல் ஆணையத்தில் தக்க வைத்துக் கொள்ள முடியும். இது ஒரு முக்கியமான விஷயம். பாஜகவுடன் பாமக இணைவதால பாஜக கூட்டணிக்கு ஒரு வாக்கு சதவீதம் கிடைக்கும். அதை வைத்து அவர்கள் வளர்ந்துள்ளதை போன்று ஒரு தோற்றத்தை காட்டுவாங்க. அதற்கு இது உதவியாக இருக்கும். பாமகவுக்கு பத்து தொகுதிகளை கொடுத்து விட்டது பாஜக. இதற்கு முன்பாக மூன்று தொகுதிகளை தமாக கேட்டு வராங்க. இந்த இரண்டையும் கூட்டினா பதிமூன்று தொகுதிகள். தனித்தனியாக சில கட்சிகளுக்கு ஐந்து தொகுதிகளை பாஜக ஒதுக்க வேண்டியிருக்கு. ஆக மொத்தம் பதினெட்டு தொகுதிகள். இவை போக ஓபிஎஸ் அணிக்கு டிடிவி தினகரன் அணிக்கும் சில தொகுதிகளை பாஜக ஒதுக்க வேண்டும். இத்தனையும் தாண்டி பாஜக பதினைந்து தொகுதிகள் வரை போட்டியிட வாய்ப்பிருக்கு. அதுவே கிடைக்குமா என்பது ஆச்சரியம்தான். இதனால பாஜக தனிப்பட்ட முறையில் வாங்க போகும் வாக்கு வங்கி குறையக்கூடிய அபாயமும் இதுல இருக்கு. அவர்கள் இரண்டாவது இடத்துல பாஜக உள்ளதாக சொல்றாங்க. அப்படின்னா அதிமுக அணியில தேமுதிக இடம்பெறாத பட்சத்துல அந்த கட்சி நாற்பது தொகுதிகளில் வேட்பாளர்களை அறிவிக்க வேண்டிய நிலையும் வரும். தனித்து போட்டியிடுவதால அதிமுக தொண்டர்கள் அதிக உற்சாகம் பெறுவாங்க. மொத்தமா நான்கு புள்ளி ஐந்து கோடிக்கு மேல வாக்குகள் பதிவானா அதுல ஒரு கோடிக்கு அதிகமான வாக்குகளை அதிமுக பெறும். திமுக இருபத்தி ஒரு தொகுதிகளில் நிற்கிறாங்க. அதிமுக நாற்பது தொகுதிகளில் போட்டியிடும் போது திமுகவை விட அதிமுக வாக்கு சதவிகிதம் அதிகம் கிடைக்கும். பாஜக பதினைந்து தொகுதிகளில் போட்டியிடும் போது அதிமுகவை விட குறைச்சலான வாக்குகளை தான் பெற முடியும். இது பாஜகவுக்கு ஒரு பின்னடைவு. அப்படி பார்த்தா அதிமுக தான் தமிழ்நாட்டில் இரண்டாவது பெரிய கட்சி என்பது மீண்டும் நிரூபணமாகும். இதனால பாஜகவின் கருத்து அடிபட்டு போய்விடும். பாமகவுடன் பாஜக கூட்டணி அமைச்சிருக்கிறதுனால வாக்குகளை பிரித்து பாஜக காட்ட சௌகரியமாக இருக்கும். ஆனா ஒரு இடத்துல கூட இந்த கூட்டணி வெற்றி பெற வாய்ப்பில்லை அப்படின்னு தான் நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதனைத் தொடர்ந்து பேசிய அண்ணாமலை, தமிழகத்தின் அரசியல் நேற்றிரவுல இருந்து மாறியிருக்கு. பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் மாற்று அரசியலை கொண்டு வர துடித்து கொண்டிருப்பவர். அதனால நாடாளுமன்ற தேர்தலில் மக்களை நம்பி வலிமையான கூட்டணியை அமைச்சிருக்கும். சேலத்தில் இன்று நடைபெறுகின்ற பொதுக்கூட்டத்தில் ஒரே மேடையில் பிரதமர் மோடியுடன் ராமதாஸ் அன்புமணி பங்கேற்க வேண்டும் அப்படிங்கிறதே எங்களுடைய விருப்பம் அப்படின்னு தெரிவித்திருக்காரு. மேலும் பாமகவுக்கு எந்த தொகுதிகள் என்பதுரிய நேரத்தில் தெரிவிக்கப்படும். தேசிய ஜனநாயக கூட்டணியின் மூத்த தலைவராக ராமதாஸ் இருப்பார் அப்படின்னு அண்ணாமலை தெரிவித்திருக்காரு. நேயர்களே, இந்த பதிவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. இது போன்ற ரொம்பவும் முக்கியமான சுவாரஸ்யமான அரசியல் அப்டேட்ஸை நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணுமா? உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.